உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு February மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுது, இந்த கிரகங்களுடைய நிலைகள் என்னன்றதை தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, எதுலேயும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, ஓப்பன் டைப்பாக இருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. உங்களுக்காக எடுத்த முடிவுகளை விட மற்றவங்களுக்காக வளைஞ்சு கொடுத்து வாழக்கூடியவங்களில் வல்லவர்கள் சிம்மராசி அன்பர்கள். அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நீங்கள் கடின உழைப்பாளியாக இருந்தும், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்டாக இருந்தும், 99% எல்லாத்தையும் பார்த்து பார்த்து முடித்து கடைசி 1% ட்ராப் ஆகும்போது மீதி 99 போல்டாகக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்குரியது, உங்களை வந்து சேர வேண்டியது, உங்களுக்கு தான் அந்த இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கணும், உங்களுக்கு தான் அந்த இடத்துல வேலை ஸ்ட்ராங் ஆகணும், உங்களுக்குரிய நல்ல நல்ல வாய்ப்புகளும் பிஸ்னஸில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அழகான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே பார்த்தா சம்மந்தமே இல்லாதவங்க தட்டி பறிச்சுட்டு போயிருப்பாங்க. உங்களோட எந்த தகுதியும் அவங்களுக்கு கம்பேர் பண்ணால் உங்களை விட ஓப்பனாக சொல்ல 3ல் 1 பங்கு அவங்க இருப்பாங்க. அந்த லெவலுக்கு இவ்வளோ மேனேஜ்மெண்ட் இருந்தும் ஏதோ ஒரு இடத்துல நமக்குரிய அந்த அதிர்ஷ்டமும் நேரமும் நமக்கு வேலை செய்யலைன்ற ஒரு மன வருத்தத்திலேயே கடந்த காலகட்டங்களில் வந்தீங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் சிம்ம ராசி அன்பர்கள் இதை தாண்டி தெய்வ சிந்தனைகள் மிக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில சதா தெய்வத்தை நினைச்சு எதையும் இறங்கி செயல்படுத்துவீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொரு வேலைகளையும் செய்வீங்க. அது என்னவோ யார் யார் எல்லாம் நம்பினீங்களோ இவங்க தான் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்பட்டீங்களோ, கடைசியில இத்தனை வருஷமா நம்பினவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாயிட்டீங்க.
இதனுடைய வலி வேதனைகள் எந்த லெவலுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்துட்டீங்க. இன்னைக்கு செய்கிற வேலையிலையும் தேவையில்லாத குடைச்சல்கள், இத்தனை வருஷமா இருந்த நல்ல பேர் புகழ் கிடக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள், குடுக்கல் வாங்கல் ரீதியில உங்களை மாதிரி மேனேஜ்மெண்ட் பண்ணவங்களும் இல்லை. இப்போ எங்க உங்களுடைய மதிப்பு மரியாதை கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு பயம். உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டவங்க, பெருமைப்பட்டவங்க இன்னைக்கு உங்களை கண்டு அலட்சியமா உங்களுக்கு எதிர விமர்சனம் பண்ண தகுதியே இல்லாதவங்க கூட விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளுக்கு ஆளாயிட்டீங்க. இதனுடைய வலி வேதனைகள் எது வரைக்கும் பாதிச்சதுன்னா குடும்பத்தை வரைக்கும் பாதிச்சிடுச்சு. உண்மையிலேயே சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்கள் நிறைய ஃபேமிலி, அதாவது கணவன் மனைவி ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமாக இல்லாமல் தேவையில்லாத சில பிரச்சனைகளால் மனசு உடைச்சி இன்னைக்கு விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு அடி விழலாம், ஒவ்வொன்றுமே மாறி மாறி ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, இப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா குறுகிய காலகட்டங்களில் திருமணமாகி காரணமே இல்லாமல் இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. இது என்ன காரணமே தெரியல, ஆனால் சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான வழியே இந்த இடத்துல கிடைக்கல. அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியல, எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுன்னு தெரியல, எதுல அடியெடுத்து வச்சாலும் எதுவுமே நமக்கு சாதகமாக இல்லையே, எல்லாம் இழுக்குதுன்ற அளவுக்கு ஒரு மன பயம், பதட்டம், படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள்ன்ற அளவுக்கு பிரச்சனைகளை கடந்துட்டீங்க. காரணம் ஏழாம் வீட்டில் இருக்கிற கண்டகச்சனி. இந்த 2.25 வருஷமா ரொம்ப ரொம்ப மன உளைச்சல்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்னொரு புறம் 10ல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு வேலையை பறி கொடுத்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க சிம்மராசி அன்பர்கள். ஓப்பனாக சொல்லணும்னா எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அடுத்த வேலைக்குண்டான மேனேஜ்மெண்ட்டே கிடைக்கல, என்ன செய்யறதுன்னு தெரியல. இன்னைக்கு அது மட்டும் இல்லை, சிலர் வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இங்கே வேலையில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களும் சரி, உங்கள் வேலை இன்னொரு 3 மாசத்துல முடிய போகுது, நீங்கள் வேற எங்கேயாவது வேலை பார்த்துக்குங்கன்ற அளவுக்கெல்லாம் சில கமிட்மெண்ட், அது ஒரு மாசமாக கூட இருக்கலாம். அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியல. இதை நம்பி தான் எல்லாம் கமிட்மெண்ட்ஸ். பட் இங்கே பிரச்சனை என்னன்னா, இங்கே லாக் ட்ராப் ஆகும்போது இது எல்லாத்தையும் எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியலையே, வாழ்வாதாரமே பாதிக்கப்படும் என்ற குழப்பம். அப்போது இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வரணும், ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்றது உங்களுடைய நோக்கம். கவலையே வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே. சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க கீழே விழுற மாதிரி தெரியுமே தவிர விழவே மாட்டீங்க. அங்கிருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து டாப் லெவலில் நிற்பீங்க. அந்த அமைவு இந்த ராசிக்கு, அதுவும் இந்த வருடத்தில் சில கிரகங்களுடைய பயிற்சிகள் ஃபர்ஸ்ட் கிளாஸான அமைவுகளில் இருக்க போகுது. மூவ் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமண முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி சில சுபகாரியங்களுக்கு போகிறதுக்கே கூட பிடிக்கல.
போனால் கேட்பாங்க, ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்ட்டு. அதற்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சிலருக்கு திருமணம் மடம் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு எல்லாம் ஃபிக்ஸட் ஆகி கடைசியில் வெளியில் வரக்கூடிய நிலைமை உருவாயிருக்கும், நின்று இருக்கும் திருமணம். இப்படியெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சு மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு அமையுமா, வாழ்க்கை கிடைக்குமா நினைக்கக்கூடிய அளவுக்கு, அந்த நம்பிக்கை இழக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கவலைகள் வேண்டாம். 100% திருமண அமைவுகள் கைகூட போகுது. இந்த 2025 வருடம் உங்களுக்குரிய ஒரு அருமையான சில அமைவுகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருக்கார். கரெக்டாக 12ஆம் தேதி வந்து பயிற்சியாகி கும்பத்துக்கு வந்துடுவார். அந்த 12ஆம் தேதிக்கு மேலே ஒரு அட்டகாசமான அருமையான அமைவுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சக்ஸஸ் அளிக்கும். கணவன் மனைவி சார்ந்த மேன்மைகள் நல்லா இருக்கும். திருமண முயற்சிகள் ஒர்க் அவுட் ஆகும். அதுவும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். குறிப்பாக ஏழாம் பாவன்றது வரவு செலவு கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுத்த இடத்துல வந்து சேரக்கூடிய நேரம் ஒர்க் அவுட் ஆகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும், வாங்கிட்டோம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், ஆனால் அந்த டைம் வந்துருச்சு, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலன்ற குழப்பத்தில் நிற்பீங்க. அந்த அந்த நினப்பு பயப்பட வேண்டியதில் சரி பண்ணிடுவீங்க. அருமையாக உங்களுக்கு வரவு செலவு விஷயங்கள் கை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் அடைகிறார் ராகுவுடன் இணைந்து. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், ரொம்ப நாளாக கட்ட முடியாத சில கடன்களை எல்லாம் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாயிடும். ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டுமல்ல, தெய்வ சிந்தனையும் தெய்வ அனுகூலங்களும் ரொம்ப முக்கியம். இந்த தருணங்களில் சற்று வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களிலும் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனங்கள் தேவை. அடுத்தது பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அவர்கள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் அவர்கள் வண்டி வாகனங்களில் போகும் பொழுதும் வரும் பொழுதும் மிக எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் உண்டாக்கிக்கணும். திருமண முயற்சிகளில், அதுவும் திருமணமாகி சிலருக்கு திருமண விஷயங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள்லாம் ஆளாயிருப்பாங்க. கண்டிப்பாக அதை எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு கால அமைவுகளாக இது இருக்க போகுது. இதுலையும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப நாளாக நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், குறிப்பாக இந்த ஜவ்வு எலும்பு பேக் டிஸ்க்கு, அதாவது இந்த கழுத்திலிருந்து முதுகு வரைக்குமே இந்த டிஸ்க் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு இது முட்டி கண்டகால் குதிகால் வரைக்குமே இந்த பாதிப்புகள் கொடுத்துருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இந்த முட்டி குதிகாலில் நிறைய பிரச்சனைகள் ப்ளஸ் இடுப்பு, இந்த பாதிப்புகள் ரொம்ப நாளாக உங்களை வந்து பிரச்சனைகளுக்குரியதாகவே இருந்திருக்கும். எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த நேரத்தில் இன்ஜெக்ஷன் போட்டால் நல்லாயிருக்கும், அதுக்குண்டான டேப்லெட் போட்டால் நல்லாயிருக்கும், அடுத்த நிமிஷம் பார்த்தா அதே வலி அப்படியே தான் இருக்கும், அதிகமாகுமே தவிர குறையாது. அப்போ இதுக்கு தீர்வு இல்லையான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அதற்குரிய தீர்வுகள் உங்களை வந்து அடையும். அதை சரி பண்ணிக்குவீங்க. சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரமாகவும் இது இருக்கும். முயற்சிகள் எடுங்க, எல்லா விதத்துலேயும் சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் கூட பிறந்தவங்க, உடன் பிறப்புகள், உங்களை சார்ந்தவங்க, இதனால் சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை துரோகங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்பு மீண்டும் கிடைக்குமான்ற அளவுக்கு உங்களுடைய மேன்மைகள் இருக்க போகுது. அதனால் உங்களுக்குரிய ஒரு காலமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது. அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. குறிப்பாக இந்த சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் பெரிய பிள்ளைகள், மூத்த பிள்ளைகளுடைய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப அவசியம். அலட்சியமாக இருந்துட வேண்டாம். அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கவனங்கள் உங்களுக்கு அவசியம். புது புது டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த விஷயங்களோ இல்லை புது முயற்சிகளோ பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சொந்த பந்த விஷயங்களில் லிமிட்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்குரிய காலகட்டங்களாக இருக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. ஏன்னா ஒரு புறத்தில் பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரன் ப்ளஸ் ராகுவினுடைய மேன்மைகள் அருமையான நிலையில் இருக்குது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமைய போகுது. ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில் இந்த காலகட்டங்கள் ஒரு நல்ல மேன்மைக்குரிய காலமாக இருக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசியினுடைய அந்த சந்திர பகவானுடைய ராசியினுடைய அமைப்பை கொண்டு நான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம்ன்றது ஒன்று இருக்கும், அந்த கட்டங்களில் லக்ன பாவம்ன்றது ஒன்று இருக்கும். அந்த லக்னத்திற்கு எந்த திசை நடக்குது, யாருடைய திசை நடக்குது, அவர் எந்த இடத்துல உங்களுக்கு இருக்கார் அப்படின்றத பொறுத்தும், ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எல்லாத்தனை பரல்கள் அந்த இடத்துல பெற்று இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது பாசிட்டிவாக இருந்தால் இன்னும் டாப் லெவலில் இது வேலை செய்யும், பெரிய லெவலில் வளர்ச்சியை கொடுத்துரும். ஒருவேளை உங்களுக்கு அது டவுனாக இருந்ததுன்னா டோட்டலாக ட்ராப் பண்ணக்கூடிய பவர் அதற்கு உண்டு. அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு நல்ல முடிவெடுங்க. ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் ப்ளஸ் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமையக்கூடிய காலமாக இது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, மிகச்சிறந்த மேன்மைகள் அளிக்கும். ஆக நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.